தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. நேர்மையாளராய் எங்களை வாழ அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் தேர்ந்தெடுத்திருக்கிறீரே, திடப்படுத்துகிறீரே, ஆசீர்வதிக்கிறீரே. நன்றி அப்பா. பாதைகளை செம்மைப்படுத்தி நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பிலே இரக்கத்திலே நிலையாய் நிறைவாய் இருக்க கற்றுக் கொடுக்கிறீரே. நன்றி அப்பா. உமக்கு உகந்த பிள்ளைகள் நாங்கள், உம்முடைய பாசமான பிள்ளைகள். உம்முடைய நேசமும் அரவணைப்பும் எங்களோடு இருக்கிறது என்று உணர செய்கிறீரே, அறிக்கையிட செய்கிறீரே. நன்றி அப்பா. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறது, எவரும் விளக்கை ஏற்றி அடியில் வைப்பதில்லை, மூடி வைப்பதில்லை, பலருக்கு ஒளி கொடுக்கும் வண்ணம் அதை விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பா, நாங்கள் தான் அந்த விளக்கு என்று எங்களுக்கு உணர்த்துகிறீரே. நன்றி. அந்த விளக்கின் வாழ்வு எங்களுக்குள்ளாய் இருப்பதாக, எங்கள் வாழ்வாய் மாறுவதாக. நாங்கள் மறைக்கப்பட்டவர்களாய் மறுக்கப்பட்டவர்களாய் அல்லாமல் மரக்காலின் மீது வைக்கப்பட்டு ஒளி கொடுக்கிறவர்களாய், உற்சாகமாய் இருக்கிறவர்களாய், ஊக்கமாய் இருக்கிறவர்களாய், பலருடைய வாழ்வுக்கு தூண்டுகோலாய் இருக்கிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் மாறுவதாக, எங்கள் குடும்பங்கள் மாற்றமடைவதாக. விளக்கின் நிலைமை, விளக்கு தண்டின் நிலைமை நாங்கள் இந்த நாளிலே அனுபவிக்க செய்வீராக. எல்லா தேவைகளையும் திட்டங்களையும் உடனிருந்து ஆசீர்வதிப்பீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.